துன்பமில்லாத நிலையே சக்தி, தூக்கமில்லா கண்விழிப்பே சக்தி, அன்பு கனிந்த கனிவே சக்தி, ஆண்மை நிறைந்த நிறைவே சக்தி. துன்பமில்லாத நிலையே சக்தி, தூக்கமில்லா கண்விழிப்பே சக்தி, அன்பு கனிந்த கனிவே சக்தி, ஆண்மை நிறைந்த நிறைவே சக்தி. இன்ப முதிர்ந்த முதிர்வே சக்தி, எண்ணத்தில் நிற்கும் நெறியே சக்தி, முன்பு நிற்கின்ற தொழிலே சக்தி, முக்தி நிலையில் முடிவே சக்தி. கெடுக்கும் துணிவே சக்தி, சொல்லில் விளங்கும் சுடரே சக்தி. கெடுக்கும் துணிவே சக்தி, சொல்லில் விளங்கும் சுடரே சக்தி, வீழ்பழந்தல்லில் சுவையே சக்தி, தெய்வத்தை எண்ணும் நினைவே சக்தி, சாம்பலை பூசி மலை மீசை வாழும் சங்கரன் அன்பு தழலே சக்தி. வாழ்வு பெருக்கும் மதியே சக்தி, மாநிலம் காக்கும் வலியே.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்வாக்கு அம்மா, கிருஷ்ணகிரி மாவட்டத்திலேருந்து பேசுகிறேன். செல்ல பிள்ளைங்களா எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்னுடைய லைவ் ஆகட்டும் இல்லை மற்ற வீடியோகள் ஆகட்டும், இந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணி எனக்கு எவ்வளோ ஒரு சப்போர்ட்டிங்கும் ஒரு தைரியத்தையும் கொடுப்பீங்கன்னு நான் கொஞ்சம் கூட உண்மையாகவே நினச்சி பார்க்கல. எனக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. விபி ராக்கர்ஸ்ன்ற சேனல் வடிவேல் அரெஸ்ட் ஆனதுக்கு வந்து அம்மா நீங்கள் உண்மையாக கண்ணீர் விட்டதுக்கான பலன் நீங்கள் ஜெயிச்சிங்கன்னு சொல்லி எனக்கு நிறைய ஃபோன் கால் மெசேஜ் பண்ண அனைத்து என்னுடைய நல்ல உள்ளங்களுக்கு முதல்ல நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். கண்டிப்பாக ஒரு விஷயங்களை கடந்து போகிறோம் அப்படின்னாக்கா பின்னாடி வந்து தட்டி விடாமல் வெற்றிகள் இல்லாமல் எதுவுமே கடந்து போக முடியாது. அந்த வெற்றிகளும் அந்த தடைகளும் நான் பார்த்தேன் அப்படின்னாக்கா இந்த யூடியூப் வலைத்தளங்களில் இருக்கக்கூடிய பல நல்ல உள்ளங்கள் தான் என்னால் சொல்ல முடியும்.
இதெல்லாம் தாண்டி நம்ம ஏதோ ஒரு விஷயத்துக்காக நம்ம தயங்கி உட்காரோம் அப்படின்னும் போது சிவன் ஐயா ஒரு சோதனை வைக்குவார். யாராவது அனுப்புவார், எதுக்கு அனுப்புவார், ஏன் அனுப்புவாருன்னு தெரியாது. நான் இருக்கேன்னு சொல்றதுக்காக ஏதாவது ஒரு சித்து விளையாட்டு காட்டுவாங்க. அந்த மாதிரி ஒரு நெகிழ்ச்சியான ஒரு தருணங்கள் தான் இதை சொல்ல முடியும். இதெல்லாம் தாண்டி ஒரு சிவன் ஐயா தரிசனமாக பார்க்கக்கூடிய ஒரு விஷயங்கள் வந்து வாராகி அம்மனுடைய எதிரிகளை சூட்சுமத்தினால வெல்லக்கூடிய அந்த தாய் வந்து நம்ம இடத்துல வந்திருக்காங்க. அப்படி ஒரு விஷயம் நம்மளை தேடி வருதுனாக்கா அது பெரிய விஷயம் தான் சொல்ல முடியும். இன்னைக்கு இந்த நாளில் இது நடந்திருக்கு அப்படின்னா அது மிகப்பெரிய சந்தோஷம். அது மட்டும் இல்லாமல் நம்மளை வழி நடத்தக்கூடிய நம்ம முன்னோர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. அப்படி வாழ்ந்தவர்கள் இந்த மண்ணில் வந்து இந்த காட்டார் ஓம் சக்தி திருக்கோயிலில் நாடி வந்திருக்காங்க. இந்த வீடியோ மூலியமாகவும் அவர்களை அறிமுகம் படுத்துகிறோம். இதுதான் முதல் முறை அவங்கள நாங்கள் பார்க்குறோம். சரி செல்ல பிள்ளைங்களை அறிமுகம் பண்ணிடுறோம். ஐயா எங்கேருந்து வரீங்க? உங்கள் பேர் சொல்லிடுங்க.
ராமேஸ்வரத்துலேருந்து வரோம்.
ராமேஸ்வரம்.
ராமேஸ்வரம். அம்மாவோட அந்த நல்ல தர்ம காரியங்கள் செய்கிற விஷயங்கள்லாம் எங்களுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு அவங்க பிடிக்கும். அதனால் இன்றைக்கி அவங்கள பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சது.
ராமேஸ்வரத்துலேருந்து ஸ்ரீமத் சிவசேராம் முருகவேல் சுவாமிகள் அவங்க சிவாலய திருப்பணி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அம்மாவோடைய நிறைய விஷயங்கள் தெரியும். அவங்க நல்லா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள மேலும் மேலும் முயற்சி பண்ணி கொண்டு போய்கிட்டு இருக்காங்க.
இல்லை, கடுமையான முயற்சி. எல்லாரும் விமர்சனங்கள் இருந்தால் தான் வளர முடியும். அது இல்லாமல் எதுவுமே வளர முடியாது.
அவங்க நல்லா இருக்கணும். அம்மாவுடைய ஆசீர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கணும். எல்லா மக்களும் பயன்பெறணும் அப்படின்றது ஐயாவுடைய ஆசை.
இல்லை, அம்பாளோட ஆசீர்வாதம் என்றைக்கும் சிவபெருமான ஆசீர்வாதம் கண்டிப்பாக அம்மாவுக்கு எப்பயுமே இருக்கும்.
ஒரு தெரியும்.
நல்ல உள்ளங்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதை பற்றி எதுவும் யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை. தடங்களை தான் நம்ம ஜெயிக்க முடியும். சிவாய நம.
நஸ்வாய் ராமேஸ்வரம்.
எப்பயுமே சொல்லுவோம், தனக்கு தான் பெற்ற இன்பத்தை பிறரும் பெற வேண்டும். அந்த மாதிரி ஐயா அவர்களுடைய ஆசீர்வாதமும் உங்களுக்கு இருக்கணுன்றதுக்கு தான் அவருடைய முகங்கள் வந்து அறிமுகம் படுத்திருக்கிறோம். கண்டிப்பாக அவருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு எல்லாருக்கும் இருக்கணும். ஏன்னா வாழ்ந்தவர்கள் நம்மளை ஒரு வார்த்தை நீ நல்லா இருமானாவே ஏதோ ஒரு மூலையில் அந்த அந்த அதுக்கான ஒளி நமக்கு கிடைக்கும். அந்த ஒரு வார்த்தை நம்ம வாங்கணும்னாக்கா பல யுகம் எடுக்கணும். கெட்ட பேர் எடுக்கணும்னா அது எப்படின்ற நிமிஷம் முடிச்சுட்டு போயிட்டே போயிட்டே இருப்போம். சரி செல்ல பிள்ளைங்களா, இவங்களுடைய முகங்கள் பார்க்கக்கூடிய உங்களுக்கு எல்லாமே மாறும்ன்ற நம்பிக்கையில் இந்த வீடியோ பதிவேற்றம் பண்ணியிருக்கிறோம். சரி செல்ல பிள்ளைங்களா, எனக்கு இந்த அளவுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்கன்னு நான் நினச்சி பார்க்கல. கண்டிப்பாகவே நான் சொல்லினே இருப்பேன், அரசன் நன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளுன்னு சொன்னுவேன். ஆனால் இந்த அளவுக்கு நின்று கொள்ளும் நான் நினச்சி பார்க்கல. என்னுடைய தெய்வத்துக்கு நான் காலம் முழுக்க நன்றி கடன்கள் தாண்டி என் உயிரை அவங்க பாதத்தில் நான் சமர்ப்பணமாக சமர்ப்பிக்கிறேன். இதுதான் உண்மை. ஏன்னா பெரிய ஒரு சாதனைன்னு தான் என்னால் சொல்ல முடியும். கண்டிப்பாக சொல்ல பிள்ளைங்களா, அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த கோடான நன்றிகள் பல.
சிவாய நம. சிவாய நம.
நன்றி.
சக்தி தமிழ் தடுக்கும் சதிரே சக்தி, சஞ்சலம் நீக்கும் தவமே சக்தி. விழிவு தடுக்கும் விரலே சக்தி, விண்ணை அளக்கும் விரிவே சக்தி, ஊழ்வினை நீக்கும் உயர்வே சக்தி, உள்ள தோளிரும் விளக்கே சக்தி. உள்ள தோளிரும் விளக்கே.